நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் உலக வரலாறு தெரியாதவர்களாக இருப்பாங்களான்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்திய வரலாறு தெரியாத இந்திரா காந்தி எதிர்த்து காலம் பூரா பேசியிருக்காங்க. அந்த இந்திரா காந்தியோட எமர்ஜென்சியில் அவங்க சஃபர் பண்ணவங்க. நேரடியாக இவர்கள் அவருடைய இளமை பருவத்தில் பாதிக்கப்பட்டவங்க. அவங்க குழந்தை பிள்ளை கிடையாது, அவங்க பாதிக்கப்பட்டவங்க. அவங்க எல்லாம் கூட இருந்து சுப்பிரமணிய சாமி கூட பலருக்கு வந்து தலைவர்களுக்கு கூட இருந்து அவங்க பணியாற்றணும். அவங்களுக்கு தெரியாதா எமர்ஜென்சி என்னன்னு? அப்போ அந்த சர்வாதிகாரம் எங்கே கொண்டு போய் நாங்கள் சர்வாதிகாரம் சர்வநாசம் தெரியாதா? அப்போ இவங்க அந்த பாடம் கற்றுக்காம தான் உட்காந்துருக்காங்களா? எந்த விஷயத்தை அவங்க டெமோக்ராட்டிக்கலாக பண்ணல? எந்த விஷயத்தை அவங்க அப்படி தான் நான் சொல்கிறதான் சட்டம் நீங்கள் பண்ணல? சந்திரசூட் வந்து சிஜேஐயா இருந்தபோது அவர் இந்திய மத்திய அரசுக்கு பிஜேபிக்கு எதிரானவருங்கிற ஒரு பிம்பம் வெளியே இருந்துச்சு. அவருடைய வீட்டுக்கு விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு போனவர், தீபாவளிக்கு போனவர் நம்முடைய பிரதமர். அப்போ இதில் என்ன உங்களுக்கு இருக்குது? அப்புறம் அவருடைய குழந்தைகளுக்கு உடம்பு முடியாமல் இருந்தபோது கோயிலில் வந்து டாக்டர் அனுப்பி பண்ணவர் பிரதமர். அப்போ அவங்க வந்து எந்த மாதிரியான விஷயம் டெமோக்ராட்டிக்கலாக இல்லைன்னு அவங்க வந்து இவர் எதிரான உத்தரவுகள் பிறப்பிக்கிறார், அவர் அதில் சிரமப்படுறார். ஆனால் அந்த தனிப்பட்ட ரேப் ஒன்று பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது சர்வாதிகாரி செய்கிற நடைமுறையா? இன்னொருத்தர் இருக்க முடியுமா? அதே உச்சநீதிமன்றத்தில் வந்து புரோட்டோக்காலை மீறி நீதிபதிகளை மாற்றி கொண்டு வந்து இந்திரா காந்தி ஆட்சி அப்படி இங்கே செஞ்சிருக்காங்களா? இந்தியா ஹிந்தி தான் வந்து பிரதான மொழியாக இருக்கணும்னு ரெண்டு கல்விக் கொள்கைகள் வந்துச்சு. அதை அடிச்சுட்டு நம்ம கஸ்தூரிரங்கன் கமிட்டிலையும் அதான் இருக்குது, ஹிந்தி தான் இருக்குது. கஸ்தூரிரங்கன் கமிட்டியில் ஹிந்தி தான் இருக்குது. அதை அடிச்சுட்டு கேபினெட்டில் வந்து எனி இந்தியன் லாங்குவேஜ் மாற்றுறது இந்த கேபினெட். எங்கே என்ன சர்வாதிகாரம் இருக்குது?